குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அட்டமி தின மகாகால பைரவ சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சூரியதோஷ பரிகாரம், சந்திரதோஷ பரிகாரம், அங்காரக தோஷ பரிகாரம், புதத்தோஷ பரிகாரம், ப்ரகஸ்பதி தோஷ பரிகாரம், சுக்ரதோஷ பரிகாரம், சனி தோஷ பரிகாரம், ராகுதோஷ பரிகாரம், கேது தோஷ பரிகாரம், சர்வ நவக்கிரக தோஷ பரிகாரம், சர்வராசி தோஷ பரிகாரம், சர்வ நட்சத்திர தோஷ பரிகாரம், பூர்வ ஜன்ம தோஷ பரிகாரம், ஜன்ம ஜன்மாந்திர தோஷ பரிகாரம், நாகதோஷ பரிகாரம், விவாக தோஷ பரிகாரம், விவாக பலன் சித்தித்திட, மாங்கல்ய பலன் சித்தித்திட, சந்தான பலன் சித்தித்திட, குழந்தை பாக்கியம் சித்தித்திட, தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட, வியாபாரம் பெருகிட, கடன் தொல்லைகள் தீர, கடன் வாங்காதிருக்க, வாங்கின கடனெல்லாம் தீர்ந்திட, உங்க குழந்தைங்க நல்லா படித்திட, புத்தி பலம், ஞானபலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட, கணவன் மனை உறவு பலப்பட, சுகப்பட, சண்டை சச்சரவுகள் நீங்கிட, தாயாதிகளின் பிரச்சனைகள் நீங்கிட, தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறிட, மனை வாங்கிட, வீடு கட்டிட, குறைபாடோடு நின்ற வீடுகளெல்லாம் கட்டி முடித்திட, இஷ்டகாரியங்கள் எல்லாம் சித்தித்திட, துட்டர்கள் ஸ்தம்பனிக்க, சத்ருகள் ஸ்தம்பனிக்க, செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் அல்லது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, நாடி வந்த காரியங்களெல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை எட்டமிதின மகாகால பைரவரின் சர்வ பூஜா பலம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. நா நம சிவாய நா சிவாய நா நம சிவாய ஓம் உமா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.